சரி. ம் ம் வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு வரேன். ம். விஜயகுமார் பாண்டியன் இனிய மதிய வணக்கம் பாசமலர் சகோதரர் வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா?
இந்த பையா
லைக் போட்டாச்சு.
தம்ப முருங்கா இருக்குதாடா?
Thank you thank you,
ஏய்,
மிக்க நன்றி.
மரத்தில் முருங்கக்காய் இருக்குதுடா.
நாங்கள் ஆதரவு தருகிறோம். Okay, super super, thanks. வயல் இருக்கிறீங்களா? இல்லை, அம்மா வீட்டில் இருக்கோம். ஹாய் அக்கா. ஜீவா ரேவதி வணக்கம் வணக்கம். வாங்க ரேவதி சிஸ்டர், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
அது அந்த வட்டம் என்ன முருங்கைக்காய் இருக்குதான்னு பார்க்குறேன்.
அம்மா வீட்டில் எல்லாரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ரேவதிம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இது கொய்யாக்கா மரம். அம்மா வீட்டில் கொய்யாக்கா மரம், வாழை மரம், மாங்காய் மரம். ஹாய் ஹாய் தனசேகர் ப்ரோ வாங்க வணக்கம். மாங்காய் மரம், பூரிச்சை மரம், அப்புறம் அங்கே நெல்லிக்காய் மரம் இருக்குது. அது பலா மரம், பலா மரம், நெல்லிக்காய் மரம். சாப்பாடு முடிந்ததா? இன்னும் மதிய சாப்பாடு சாப்பிடல அண்ணா, சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேன் அக்கா. Okay super. எதுக்கு எதுக்கு லைவ் இப்படி போடுறது? ஏன் ப்ரோ என்னாச்சு? ஃப்ரண்ட் பேஜ் க்ளீனாக தெரிய மாட்டேங்குது ப்ரோ.
திட்டுக்கூதியே.
ஓ அம்மா. மதிய வணக்கம் சகோதரி, என்ன ஊர்? அதே எங்கள் ஊரே தான், வீரசோழபுரம். இது அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அம்மா வீடும் அதே தான், எங்கள் வீடும் எங்கள் ஊரும் அதே தாங்க எனக்கு. சரிங்க மேடம். ஓகே தனசேகர் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? மாங்காய் மரத்தில் இருந்த காயை காணவில்லை. இல்லை ரேவதி, அரேஞ்ச் மேரேஜ் தான். உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா ரேவதி? ராகுல் super environment. Okay, thank you thank you so much ராகுல். ராகுல் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க ராகுல்?
சென்னைங்களா? சூப்பர் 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 ராகுல். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க ராகுல்?
நான் பழக்கம்
இல்லை இல்லை ப்ரோ, சாப்பிடல, இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆயா மூஞ்சி பாரு. வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு போமா? நம்ம வீட்டுக்கு போமா? ஆ போகலாமா? டீ வேணுமா? வீட்டுக்கு போகலாமா?
நதீஷா, நதீஷ் பழம் எடுத்தாங்க, அரிஞ்சு தரேன்.
வீட்டுக்கு போகலாமா? நம்ம வீட்டுக்கு போகலாமா? ம் நம்ம வீட்டுக்கு போமா? தொட்டுமா வீட்டுக்கு போகலாமா? அப்பா எங்கே இருக்காங்க கேட்கலாமா? அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். வீட்டுக்கு போகலாமா?
இந்த பச்சை பாவம் தான்.
எலுமிச்சை மரம், வேப்பை மரம், முருங்கை மரம்.